ஹே காய்ஸ், திருச்செங்கோட்டிலேருந்து இறையமங்கலம் போகிற வழியில் பாண்டியர் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு பெருமாள் கோயில் இருக்குன்னு சொல்ல நம்ப முடியுதா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் இந்த கோயிலுடைய உண்மையான வரலாறு உங்களுக்கு தெரியும்.
பொதுவாக எல்லா பெருமாள் கோயிலுமே வந்து ஒரு மலை குன்றில் தாங்க காணப்படும். அதே மாதிரி தான் இந்த erayaperumal பெருமாள் கோயிலுமே வந்து ஒரு மலை குன்றில் தான் காணப்படுது. இதுதான் இந்த கோயிலுடைய கருப்பசாமி கோயில். பொதுவாக பெருமாள் கோயிலில் கருப்பசாமி கோயில் இருக்காது, ஆனால் இந்த கோயிலில் இருக்குங்க. வாங்க நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த கோயிலுடைய உண்மையான வரலாறு இன்னமும் வந்து தெரியலங்க. ஸோ நாங்களும் வந்து எல்லாக்கிட்டையுமே கேட்டோம், ஆனால் வந்து அவங்களுக்குமே வந்து உண்மையான வரலாறு தெரியல. இப்போ தான் இந்த கோயிலுடைய வரலாறை பற்றி ஆராய்ஞ்சிட்டு இருக்காங்க. அதாவது தமிழ் பல்கலைக்கழகத்துலேயும் வந்து ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பிரிட்டிஷ்காரங்களுடைய அவங்களுடைய கேஜெட்லேயுமே வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு 50% வந்து இந்த கோயிலுடைய வரலாறு வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. கூடிய சீக்கிரத்தில் வந்து இந்த கோயிலுடைய உண்மையான வரலாறு நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன். இந்த கோயிலில் டோட்டலாக எத்தனை படிக்கட்டுன்னு பார்த்தீங்கன்னா 683 படிக்கட்டுகள் இருக்குங்க. ஸோ அதாவது வந்து மற்ற கோயிலை கம்பேர் பண்ணும்போது இதுதான் ஆஞ்சநேயர் சன்னதி. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் வந்து மகா கணபதி சன்னதியுமே வந்து காணப்படும். ஸோ இந்த படிக்கட்டுகள் நம்ம வந்து மேலே ஏறத்துக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்காது. ஏன்னா எல்லா படிக்கட்டுகளையுமே வந்து அரை இன்ச் அளவுக்கு தான் வந்து கட்டியிருப்பாங்க. எதுக்காகன்னா வந்து பொதுமக்கள் வந்து ஈஸியாக போயிட்டு சாமியை வந்து தரிசனம் பண்ணுறதுக்காக தான் என்ன பண்ணிருக்காங்கன்னா அரை இன்ச்சில் வந்து கட்டியிருக்காங்க. ஸோ இங்கே வந்து வயது முதிர்ந்த அவங்களுமே வந்து என்ன பண்ணாங்கன்னா ஈஸியாக வந்து இந்த கோயிலுக்கு போகலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலுக்கு வந்து 2 வழிகள் இருக்கு. ஒன்று வந்து படிக்கட்டுகள் வந்து புதுசாக கட்டினது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலுடைய பழமையான வழி, அதாவது மலையை குடைஞ்சி வந்து படிக்கட்டுகள் இருக்கு. அதுலேயுமே வந்து நம்ம வந்து நடந்து போகலாம். அதுக்காக சேஃப்காக வந்து ஃபுல்லாகவே வந்து கம்பி எல்லாமே வச்சுருப்பாங்க. நம்ம அதை பிடிச்சிட்டு நம்ம பொறுமையாக வந்து மேலே ஏறி போகலாம். இந்த வியூ பாயிண்ட் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சும்மா வேற லெவலில் இருக்கும். மறக்காம இந்த erayaperumal கோயிலுக்கு வந்து பெருமாளை வந்து தரிசனம் பண்ணிட்டு வணங்கிட்டு போங்க. இந்த கோயில் எப்போ திறந்திருப்பாங்கன்னா காலையில் 5 மணிலேருந்து 4:30 மணி வரைக்குமே வந்து கோயில் வந்து திறந்திருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் 3 நேரமும் வந்து பூஜைகள் வந்து நடைபெறும். இந்த கோயிலுடைய குருக்கள் எல்லாமே வந்து பரம்பரை பரம்பரையாக வந்து கோயிலில் வந்து பூஜை நடத்தி வந்துட்டு இருக்காங்க. இந்த கோயில் வந்து இப்போ யாரு கட்டுப்பாட்டில் இருக்குன்னா தமிழ்நாடு அறநிலைத்துறை மற்றும் ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் அவங்களுடைய கட்டுப்பாட்டில் தாங்க இருக்கு. பாருங்க இந்த ஓவியங்கள் எல்லாமே எப்படி செதுக்கி இருக்காங்கன்னு சொல்லிட்டு. இங்க வந்து விநாயகர், பெருமாள், அது மட்டும் இல்லாம பெருமாளுடைய எல்லா அவதாரத்தினுடைய சிலைகளுமே வந்து இந்த கோயில்ல வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாம மண்டபமுமே வந்து இந்த கோயில்ல வந்து காணப்படுது. அதனாலதான் சொல்றேன், மறக்காம நீங்க இந்த கோயிலுக்கு வந்து பெருமாளை வணங்கிட்டு போங்க. இதுதான் அந்த கோயிலுடைய மலைப்படிக்கட்டு. அது மட்டும் இல்லாம இங்க நம்ம வந்து ஒரு சின்ன அணைனே சொல்லலாம். பாருங்க தண்ணி எப்படி அழகா வருதுன்னு. எந்த கோயிலுமே வந்து யசோதாக்கு வந்து தனி சன்னதி இருக்காது. ஆனா இந்த ஒரு கோயில்ல மட்டும்தாங்க யசோதாக்கு வந்து தனியா வந்து சன்னதியா அமைச்சிருக்காங்க.
ரொம்பவுமே பார்க்கறதுக்கு ஒரு வேற லெவல்ல இருக்கும். ஃபுல்லாவே வந்து மலை தாங்க. உங்களுக்கு நமக்கு வெயில் படாம இருக்கிறதுக்காக நிழற்குடையுமே வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா மக்களுடைய பொதுநலன் கருதி வந்து செஞ்சிருப்பாங்க. இந்த வியூ பாயிண்ட் பாருங்க எப்படி இருக்குன்னு. நீங்க உங்களுக்கு தண்ணி எடுத்துட்டு போலினாலுமே வந்து உங்களுக்கு படிக்கட்டுக்கு ஏறும்போது உங்களுடைய வலது புறத்துல வந்து பைப்புல எல்லாமே இருக்கும். உங்ககிட்ட பாட்டில் இருந்துச்சுன்னா நீங்க அதுல ஃபில் பண்ணிட்டு நீங்க வந்து மேலே போகலாம். குரங்குகள் தொல்லையுமே வந்து அதிகமாக இருக்காதுங்க. 1-2 குரங்குகளை மட்டும்தான், நீங்க பயப்படாம நீங்க வந்து மேலே போகலாம். இந்த கோயில் வந்து புரட்டாசி மாதம் எல்லா சனிக்கிழமை, அதாவது 5 சனிக்கிழமையிலையும் வந்து இந்த கோயிலில் வந்து மிகவும் வந்து விசேஷமா இருக்கும். அது மட்டும் இல்லாம மாதத்தினுடைய எல்லா சனிக்கிழமைகளையும் வந்து இந்த கோயிலில் வந்து விசேஷம் நல்லாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாம சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு இந்த கோயிலில் வந்து மிகவும் சிறப்பான திருவிழாக்கள் எல்லாமே நடக்கும். அதாவது ஒரு 40,000 இருந்து 50,000 பேருக்கு மக்கள் வந்து இந்த கோயிலில் வந்து erayaperumal பெருமாளை வந்து வணங்கிட்டு போவாங்க. அது மட்டும் இல்லாம பக்தர்களுக்கு வந்து அன்னதானம் வந்து 10 நாட்கள் வரைக்குமே வந்து இங்க நடைபெறுங்க. ரொம்பவுமே வந்து ஒரு பீஸ்ஃபுல்லான கோயில். அது மட்டும் இல்லாம இந்த கோயில்ல வந்து ஒரு முக்கியமான வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயில் வந்து மிகவும் வந்து பழமையானது. ஏன் சொல்றேன் அப்படின்னா, இந்த கோயில் வந்து யாரு கட்டியிருக்காங்கன்னா பாண்டிய மன்னருடைய ஆட்சி காலத்துல தாங்க இந்த கோயிலை கட்டியிருக்காங்க. ஆனா அதனுடைய வரலாறு நமக்கு இன்னமுமே வந்து கன்ஃபார்மா தெரியல. அதாவது ஒரு 60% வரைக்குமே வந்து அந்த ஆதாரத்தை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ மறக்காம சொல்றேன், அதாவது இந்த கோயில் வந்து thiruchengodu, அதாவது namakkal மாவட்டத்திலேயே வந்து பாண்டியர்களால் கட்டப்பட்ட முதல் கோயிலுமே வந்து நம்ம இந்த கோயிலை சொல்லலாம். இந்த கோயிலுக்கு நீங்க எப்படி வரணும்னா, திருச்செங்கோட்டிலேருந்து ஒரு 8 கிலோமீட்டர் தொலைவில் இறையமங்கலம் என்னும் ஊர்ல தாங்க இந்த பெருமாள் கோயில் வந்து இருக்கு. உங்களுக்கு திருச்செங்கோட்டுல இருந்து பஸ்ஸும் இருக்கு, நீங்க பஸ்ஸுலையும் வரலாம். அது மட்டும் இல்லாம நீங்க 2 வீலர் மற்றும் 4 வீலர் இருந்தாலுமே வந்து நீங்க இந்த கோயிலுக்கு வந்து வரலாம். அது மட்டும் இல்லாம சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு இந்த கோயிலை சுத்தி 6 கிலோமீட்டர் வரைக்குமே கிரிவலம் இருக்குங்க. கிரிவலம் ஃபுல்லாவே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வந்து மக்கள் வந்து நடந்து போவாங்க. அதாவது இந்த மலையை சுத்தி வந்து 6 கிலோமீட்டர் தூரத்துக்குமே வந்து கிரிவல பாதைகள் இருக்கு. பாருங்க, ஃபுல்லாவே உங்களுக்கு வந்து தென்னை மரம் தான் எப்படி இருக்கு பாருங்க இந்த வியூ பாயிண்ட். இந்த கோயிலுடைய ராஜகோபுரம் வந்து இப்போதைக்கு கட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆல்மோஸ்ட் வந்து 1 இயர்க்குள்ள என்ன பண்ணிடுவாங்கன்னா இந்த கோயில் வந்து முழுமையா வந்து குடமுழுக்கு பண்ணிடுவாங்க. இந்த கோயில்ல அதிகப்படியான சிற்பங்கள் வந்து காணப்படுது. அதாவது பாண்டியருடைய சின்னமான மீன் சின்னம் வந்து இந்த மலையில வந்து பொறிக்கப்பட்டிருக்கு. நீங்க இந்த கோயிலுக்கு போனா மட்டும்தான் வந்து இந்த மீன் சின்னத்தை வந்து பார்க்க முடியும். வேற எப்படியுமே வந்து போக முடியாது. ஆல்மோஸ்ட் நம்ம கோயிலுக்குள்ள வந்தாச்சுங்க. உங்களுக்கு தெரியுதா? அதுதான் இப்போ அந்த நம்ம போகக்கூடிய கோயில். ஆல்மோஸ்ட் வந்தாச்சு.
பாருங்க, இந்த வியூ பாருங்க. ரொம்பவுமே வந்து ஒரு பீஸ்ஃபுல்லான இடம்னு வந்து இந்த erayaperumal கோயிலை நம்ம வந்து சொல்லலாம். நீங்க குடும்பத்தோடையும் சரி, இல்லை நண்பர்களோடையும் சரி, இந்த கோயிலுக்கு வந்து பெருமாளை வந்து வணங்கிட்டு போங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்லது நடைபெறும். இதுதாங்க இந்த ராஜகோபுரத்துடைய கட்டுமான பணிகள். இன்னமும் வந்து கட்டுமான பணி நடந்துகிட்டு தான் இருக்கு. இங்கதான் தேங்காய் உடைக்கும் இடம். இந்த கோயில்ல 2 கொடிமரம் இருக்குங்க. அதாவது பழைய காலத்துல கட்டப்பட்ட கொடிமரமும் இருக்கு, இப்ப புதுசா வந்து கட்டப்பட்ட கொடிமரமும் இருக்கு. இதுதாங்க இந்த கோயிலுடைய பழமையான கொடிமரம். கிருஷ்ணருடைய சிலை, அதாவது அவருடைய வாயில ஃபுல்லா வந்து வெண்ணெயை வந்து தடவி இருக்காங்க. அது பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இதுதான் இளைய பெருமாள் கோவில். இது கோயிலுடைய பின்புறம். அதாவது இந்த கோயிலுடைய கோபுரத்துல இதுதான் வந்து இந்த கோயிலுடைய சொர்க்க வாசல். அதாவது வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு இந்த கோயிலும் சொர்க்க பாதை திறப்பாங்க. இந்த கோயிலுடைய கோபுரத்துல பெருமாளுடைய எல்லா அவதாரங்களுமே வந்து சிலையா வந்து செதுக்கப்பட்டிருக்கு. அதாவது கூர்ம அவதாரம், மச்ச அவதாரம் என்ன பெருமாளுடைய அவதாரங்கள் எல்லாமே வந்து இந்த கோயிலுடைய சிற்பத்தை செதுக்கியிருக்காங்க. எப்படி இருக்கு பாருங்க. இப்போ நம்ம கீழே இறங்க போகிறது இந்த மலையினுடைய மலைப்பாதை, அதாவது பழமையான பாதை வழியாக தான் நம்ம வந்து கீழே இறங்க போறோம். பட் நீங்க கீழே இறங்கும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாக தாங்க இறங்கணும். ஏன்னா வந்து பாறைகள், ஸோ மழை பெஞ்சாவே வந்து அதிகமாக வந்து சறுக்கிடும். அதனால நம்ம வந்து பார்த்து தான் போகணும். இப்போ நம்ம போக போகிறது மலைப்பாதை வழி நம்ம வந்து கீழே இறங்க போகிறோம். எதுக்காக வந்து இந்த ஒயிட் லைன் போட்டிருக்காங்கன்னா நமக்கு வந்து பாதை எதுன்னு தெரியாது. ஸோ மக்களுக்காக அந்த பாதையை வந்து காண்பிக்கிறதுக்காக தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து இந்த மலைப்பாதையில வந்து வெள்ளை கலர் வந்து பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. ஸோ நம்ம கீழே இருந்து நம்ம வந்து இப்படியாகவும் ஏறலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம படிக்கட்டு வழியாகவும் நம்ம வந்து கோயிலுக்கு வந்து மேலே ஏறலாம். ஸோ 2 பாதைகள் இருக்கு. மோஸ்ட்லி எல்லா பெருமாள் கோயிலுமே வந்து ஒன்று வந்து நடைபாதை இருக்கும், இன்னொன்று வந்து ரோடு வழியாக வந்து போகிறதுக்கு இருக்கும். ஆனால் இந்த கோயிலில் மட்டும்தாங்க இரண்டுமே வந்து படிக்கட்டுகள் பாதை. மற்ற எந்த கோயிலுமே இருக்காது. ஆல்மோஸ்ட் நானும் எல்லா கோயிலுமே பார்த்துட்டேன். பட் இந்த கோயிலில் மட்டும் நடைபாதைக்குனே வந்து 2 பாதைகள் வந்து இருக்கு. நீங்கள் thiruchengodu போயிருந்தீங்கன்னாவே தெரியும் அர்த்தநாரீஸ்வரர் கோயில். அந்த கோயிலுமே வந்து 2 பாதைகள் இருக்கும். ஒன்று வந்து படிக்கட்டு வழியாக நம்ம வந்து மேலே போகலாம், இன்னொன்று வந்து நம்ம இரு சக்கர வாகனம் மற்றும் 4 சக்கர வாகனம் வழியாக வந்து மேலே போகிறதுக்கான பாதைகள் வந்து இருக்கும். ஆனால் நம்ம இந்த பாதையில போனாலுமே வந்து நமக்கு வந்து 2 வந்து நிழற்குடை மாதிரி இருக்கும்.
ஸோ நம்ம வந்து கேர்ஃபுல்லாக தாங்க போகணும். ஸோ வந்து கோயில் வந்து அவ்வளோவுமே வந்து அருமையாக இருந்துருச்சு. மறக்காமல் நீங்கள் குடும்பத்தோடு வந்து இந்த கோயிலை வந்து விசிட் பண்ணுங்கள். மிகவும் வந்து ஒரு பழமையான கோயிலுமே வந்து இந்த கோயிலை நம்ம வந்து சொல்லலாம். இது எதுக்காக வந்து இப்படி கட்டியிருக்காங்கன்னா வந்து ஒவ்வொரு குடும்பத்துலேயும் வந்து எத்தனை பேர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம வந்து கல்லை வந்து அடுக்கி வைப்பாங்க. மோஸ்ட்லி வந்து அதிகப்படியான மலை கோயில்களை இந்த மாதிரி வந்து கல்லை வந்து அடுக்கி வச்சிருப்பாங்க. இது நம்ம கீழே இறங்குறதுக்கான வழி. எதுக்காக வந்து கம்பி இருக்குன்னா நம்ம வந்து கீழே வழுக்கிட்டு விழக்கூடாது இருக்கிறதுக்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னா சேஃப்காக என்ன பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி கம்பிகளை எல்லாமே அமைச்சிருக்காங்க. இந்த கோயிலில் ஆஞ்சநேயர் சன்னதி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலை வந்து தேரோட்டமும் வந்து வருடா வருடம் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு வந்து தேரோட்டம் வந்து நடைபெறும். ஸோ அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா பொதுமக்கள் எல்லாமே வந்து மிளகு இதெல்லாமே வந்து தூவி விடுவாங்க. ஏன்னா அதிகப்படியான மக்கள்கள் வந்து இந்த கோயிலுக்கு வந்து வருவாங்கங்க. அதாவது இந்த சரௌண்டிங் ஃபுல்லாக thiruchengodu, namakkal, ஈரோடு இந்த பகுதியில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இந்த கோயிலுக்கு வந்து பெருமாளை வந்து வணங்கிட்டு போவாங்க. ஸோ வேற லெவலுங்க இந்த கோயில். இந்த இளைய பெருமாள் கோயில் வந்து வேற லெவல். அதாவது நான் இங்கே வந்து அதிகப்படியான விஷயங்கள் எல்லாமே நான் வந்து பார்த்தேன். அதாவது யசோதைக்கான தனி சன்னதி, அது மட்டும் இல்லாமல் கருப்பசாமி கோயிலில் வந்து எந்த கோயிலுமே நான் பார்த்தது இல்லை. அதாவது பெருமாள் கோயிலில் எந்த கோயிலுமே இருக்காது. ஆனால் இந்த ஒரு கோயிலில் மட்டும்தாங்க இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம வேற vlogல பார்க்கலாம். Thank you.